மனித படைப்பு. 1. மனிதன் என்றால் மனனம் செய்கின்றவன் என்பது பொருள். மனனம் செய்வது என்றால் நித்தியா நித்திய வஸ்து விவேகம் செய்கின்றதாகும். அதாவது நித்தியம் இன்னது என பகுத்துணர்ந்து அனித்தியத்தை நீக்கி நித்தியத்தை கைக்கொள்வது. நித்தியம் இன்னதென்று அறிந்தால் அவனுக்கு சப்தமில்லை. சப்தம் அனித்தியமாகும். 2. எப்போது சப்தம் தனக்குள் ஒடுங்குகின்றதோ அப்போது மனிதன் ஆகிறான். 3. நாம் நித்திரை செய்யும்போது நம்முடைய சுவாசகதி எவ்விதத்தில் ஓடுகின்றதோ அவ்விதம் எப்பொழுதும் ஒரே கதியாக வரும்போது ராகத்துவேஷாதிகளான எல்லா நிலைமைகளும் மறைகின்றன. 4. தன் ஜீவசக்தி வெளியே பரவி ஜொலிக்கின்ற அந்த ஜூவாலையில் தன்னை பிரதிபலித்து காண்கிறபோது இப்படியொரு பொருள் உண்டென்று தோற்றம் உண்டாகின்றது. இதுவே மிருகபுத்தி அஞ்ஞானம். 5. அந்த சக்தியை வெளியே பரவவிடாமல் அதன் உற்பத்தி ஸ்தானமாகிய தன்னில் சேர்த்து லயிப்பித்து வெளித்தோற்றங்கள் அழியும்போது மட்டுமே மனிதனாகிறான். 6. ஈஸ்வரன் நம் இருதயத்தில் ஸ்திதி செய்கின்றது. மாயையாயிருக்கின்ற இயந்திரத்தால் அசையச் செய்து கொண்டு சர்வ பூதங்களிலும் வீற்றிருக்கின்ற பொருளாகும் ஈஸ்வரன். அந்த ஈஸ்வர சைதன்யத்திற்கு ஒரே சக்தியல்லாமல் இரண்டு சக்திகள் இல்லை. நாம் அதன் யதார்த்தத்தை அறியாததால் நம்முடைய சக்தி வேறு என்றும் மற்றுமுள்ளவற்றின் சக்தி வேறு என்றும் கருதுகின்றோம். எப்பொழுதும் பின்னகதியாகி வெளியே போய்க் கொண்டிருக்கின்ற தனது சக்தியை ஒரே வழியிலேயே ஏககதியாய் நடத்தி தன் உற்பத்தி ஸ்தானமான புருவமத்தியில் லயிக்கப்படுகின்றதோ அப்பொழுது இரண்டு சக்திகளோ பல சக்திகளோ இல்லையென்றும் அது ஒரே சக்தியே என்றும் அது தனது சக்திதான் என்றும் அறிந்து மானாபிமானம் அகன்று ராகத்துவேஷாதிகள் அழிந்து தானாகி தன்மயமாய்த் தீருகிறது. 7. பிரகிருதியில் இயற்கையில் காணப்படுகிற சிருஷ்டி வேற்றுமைகள் எல்லாம் ஜீவன் வசிக்கின்ற வீடுகளின் வேற்றுமைகளேயல்லாமல் ஜீவனுடைய வேற்றுமைகள் அல்ல. எவ்விதமென்றால் நாம் பலவிதங்களிலும் வீடுகள் உண்டாக்கி அவற்றில் வசிக்கும் பிரகாரம் ஆகும். அவற்றில் வசிப்பவரெல்லாம் ஜனங்கள் என்பது போல எல்லா ஜடத்திலும் வசிக்கின்ற ஆத்மா ஒன்றே. வசிக்கும் வீடுகளே ஜடங்களே பலவிதம். 8. உலகில் காண்கின்ற ஸ்திரீ புருஷ வேற்றுமை இல்லாததாகும். 9. எப்போது ஜீவன் ஜடமாயிருக்கின்ற புறமான வீட்டில் அடங்கி வெளியே சலிக்காமல் வருகின்றதோ அப்போது புருஷன் ஆகிறான். அப்புருஷனே சிவன். 10. ஜீவனான புருஷன் தன் வீட்டிற்குள் சக்தியாகச் சலிக்கின்றபோது புருஷ பிரகிருதி ஆகிறது. அதாவது சக்திரூபிணியாகிறது. அதுவே சிவசக்தி. 11. நாம் இப்போது உள்ளேயும் வெளியேயும் இல்லாமல் இருப்பதனால் நபும்சகம் ஆகின்றோம். அதாவது ஆணும் பெண்ணும் அல்லாத நான் என்னும் அகங்காரமாயிருக்கின்ற அலி. அந்த அலியால் மனமாகின்ற சக்தி வேறுபட்டு பிரகாசிக்கின்றது. 12. நான் என்ற அகங்காரமான பிரம்மா புருவ மத்தியிலுள்ள அக்கினி குண்டத்தின் அருகில் அமர்ந்து கொண்டு எண்ணங்களாக இருக்கின்ற பொருட்களை கொண்டிருட்களை அவ்வக்கினியில் ஹோமம் செய்து கொண்டிருக்கிறார்.
அந்த ஹோமத்தில் இருந்து உண்டாகின்ற புகையே இதோ காணப்படுகின்ற உலகம். புகையினுள் இருப்பதால் ஸ்திரீ புருஷர்களை வேறுபடுத்தி அறிய முடியாமலிருக்கிறது. எப்பொழுது உலகமாயிருக்கின்ற புகை விலகுமோ அப்பொழுதே தெளிவாக அறிய முடியும். ஹோமித்த பொருட்கள் எரிந்தால் உலகமாயிருக்கின்ற புகை நீங்கி நபும்சகமான அகங்காரம் விட்டு எல்லாம் அறிந்து புருஷனாகும். அதாவது பிராணாயாமம் செய்து புருவமத்தியிலுள்ள சுழிமுனையான அக்கினி நேத்திரத்தில் மனத்தையும் திருஷ்டியையும் பார்வையையும் நிலைநிறுத்தி ஊதும் போது பிரகாசிக்கும். அவ்விதம் தனது ஜீவசக்தி பிரகாசித்து அகங்காரம் அகன்று எல்லாம் தெரிந்து புருஷன் ஆகும். 13. புருஷன் புறமான வீட்டிற்குள் சுக்கிலத்தை போஷிப்பதுவே கற்பம். அது எவ்விதமெனில் வீட்டிற்குள் சுக்கிலத்தை நிறுத்துவதாகும். அதாவது வெளியே விடாமல் பத்திரமாய் அபிவிருத்தி பண்ணுவது. 14. அந்த சுக்கிலத்தால்தான் சிருஷ்டி. அந்த சிருஷ்டியே ரூபம் உருவம். அந்த ரூபம் எண்ணத்தால் ஆவதாகும். அதாவது எண்ணமே ரூபம். 15. அந்த எண்ணம் சங்கற்பம் சுக்கிலத்தில் பிரதிபலிக்கும் பொழுது அந்நிலைக்கேற்ப ரூபம் அமைகிறது. 16. சுக்கிலமே ரசம் எனவும் சொல்லப்படுவது. அந்த சுக்கிலத்தை ஊதிக்கட்டி நிறுத்தும் பொழுது மணியாகிறது. அதற்குத்தான் ரசமணி எனக் கூறுவது. 17. அவ்விதம் சுக்கிலத்தை ஊதிக்கட்டி நிறுத்துவதற்கே ரசவாதம் எனச் சொல்வது. ரசம் சமன் சுக்கிலம், வாதம் வாயு. சுக்கிலத்தை வாயுவினால் ஊதிக்கட்டி மணியாகும் பொழுது ஞானம் உண்டாகிறது. ஜீவசக்தி வாயு ரூபமாய் வெளியே போய் அழிகின்றதை அவ்விதம் அழிய விடாமல் நமக்குள்ளே சதா மேலும் கீழுமாய் ஊதி சுக்கிலத்தை கட்டி நிறுத்தும் பொழுதுதான் நாம் ஜென்மசாபல்யம் பிறவிப் பெரும்பயன் அடைகிறோம்.